ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி அன்றைக்கி வரக்கூடிய பௌர்ணமி. இந்த பௌர்ணமி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஒரு நாள், நல்ல நாள். அதாவது ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்குமே தனித்துவமான சிறப்புகளானது இருக்குது. அப்படி தான் இந்த ஆடி மாத பௌர்ணமி. ஆடி பௌர்ணமி அத்தகைய சிறப்பு வாய்ந்த பௌர்ணமி. அதாவது கணவன் மனைவியினுடைய ஒற்றுமைக்கு பேர் போன ஒரு பௌர்ணமி அப்படின்னா அது ஆடி பௌர்ணமி தாங்க. இந்த ஆடி மாத பௌர்ணமி எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. அதாவது ஆடி வெள்ளியோடு சேர்ந்து வந்திருக்கு. கூடவே பார்த்தீங்கன்னா வரலட்சுமி விரதமும் அன்னைக்கு தான். ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு நாள். அந்த நில ஒளியில் நீங்கள் கண்டிப்பாக வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா மகாலட்சுமியினுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்கும், சந்திர பகவானுடைய அருளாசி கிடைக்கும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஒன்று சேரும் பொழுது ஒளிமயமான ஒரு வாழ்க்கையானது அமையுங்க. அந்த வரிசையில் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா எப்படி இருக்க போகுது, என்னென்ன மாற்றங்களானது உங்களுக்கு இருக்குது அப்படின்றது எல்லாத்தையும் தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு மாதம் அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் 15 நாட்களுக்கு ஒரு முறை அமாவாசையும் 15 நாட்களுக்கு ஒரு முறை பௌர்ணமி வரும். இதை தான் வளர்பிறை நாட்கள், தேய்பிறை நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தேய்பிறை நாட்களில் இதில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே வந்து ரொம்ப நல்ல நாள் தான். வளர்பிறையிலேயே வரக்கூடிய நாட்கள் எப்படியோ அதே போல் தான் தேய்பிறையும். ஸோ தேய்பிறை ஆரம்பிச்சிடுச்சு, இனி வந்து நல்ல காரியங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தேய்பிறையில் நம்மளுடைய கஷ்டங்கள் காணாமல் போகணும், நம்மளுடைய கவலைகள் வந்து மறந்து போகணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் வேண்டுதல்கள் வைக்கணும். ஸோ எதெல்லாம் வந்து தீரணும், கடன் தீரணுமா, பணப்பிரச்சனை தீரணுமா, எதெல்லாம் தீரணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அந்த தேய்பிறையில் வேண்டிக்கோங்க. அதாவது தேய்பிறையில் எப்படி அந்த பிறை தேய்ந்து திரும்பவும் வளர்பிறையாக வந்து வளருதோ அதே மாதிரி நீங்கள் அந்த டைமில் அப்படிப்பட்ட வேண்டுதல்களெல்லாம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து நிறைவேறும். அதனால தான் தேய்பிறை அஷ்டமியில் வழிபாடுகள் செய்தால் எப்பேற்பட்ட கவலைகளாக இருந்தாலும் கஷ்டங்களாக இருந்தாலும் தீர்ந்து போகும்னு சொல்லுவாங்க. தேய்பிரையில் வரக்கூடிய சஷ்டியும் அப்படிதான். உங்களுடைய கடன் பிரச்சனை காணாமல் போகிறதுக்கு தேய்பிறை சஷ்டியில் நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. எதெல்லாம் உங்களுக்கு வேணாம், காணாமல் போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாத்தையுமே, பெரும்பாலும் நம்ம வேணாம் அப்படின்னு நினைக்கக்கூடியது என்னங்க, கஷ்டம், கடன், கவலை, இதுதானே. அந்த மாதிரியான விஷயங்களுக்காக இந்த தேய்பிறை நாட்களை பயன்படுத்துங்க. ஸோ அதுவும் இல்லாமல் பௌர்ணமி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மங்களகரமான ஒரு நாள். அந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகளாக இருக்கட்டும், பூஜைகளாக இருக்கட்டும், தான தர்மங்களாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு பன்மடங்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த பௌர்ணமியில் குலதெய்வத்துக்கு போயிட்டு வரத்துக்கு பாருங்கள். குலதெய்வத்தை யாரெல்லாம் அடிக்கடி போய் தரிசனம் பண்ணிட்டு வரீங்களோ அவங்களுக்கு எல்லாமே வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக மாதத்திற்கு ஒரு முறை உங்களுடைய குலதெய்வத்துக்கு நீங்கள் போயிட்டு வரத்துக்கு பாருங்கள். எல்லா தெய்வங்களையும் நம்ம வழிபாடுகள் செய்யலாம். நமக்கு இஷ்ட கடவுள்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய இருக்கும்.
அதை எல்லா இஷ்ட கடவுள்களுமே நமக்கு ஆசைகளை கொடுக்கணும், நமக்கு நல்வழி காட்டணும் அப்படின்னா அதுக்கு தலைவராக இருக்கக்கூடியவங்க யாருன்னா குலதெய்வம் தான். குலதெய்வம் நமக்கு வழிகாட்டணும், அவங்க வந்து சம்மதம் கொடுக்கணும். அப்போ தான் இந்த இஷ்ட தெய்வங்கள் கூட நம்மளை வந்து காப்பாற்றி கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க. ஸோ நம்மளுடைய பதிவுகளை நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா குலதெய்வ வழிபாடு தான். இந்த குலதெய்வ வழிபாட்டுக்கு ஈடு இணையானது வேறு எதுவுமே வந்து கிடையாது. உங்களுடைய குலத்தை காத்து உங்களை சிறப்பாக வாழ வைக்கிறதுக்கு அந்த அம்மன் கண்டிப்பாக வந்து துணை புரிவாங்க. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களே ஏற்பட்டுட்டு இருக்கா, தொடர்ந்து நீங்கள் போய் உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்டே முறையிடுங்க, அவங்க சன்னிதானத்துக்கே போங்க, அங்கேயே போய் வழிபாடுகள் செய்யுங்க. கண்டிப்பாக காலத்தோடு நேரம் கூடி வரும் பொழுது அவங்க உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுப்பாங்க. நம்பிக்கையோடு வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த சிறப்புமிக்க ஆடி பௌர்ணமி பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல நாளில் வந்திருக்குங்க. ஆடி பௌர்ணமி வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகி சனிக்கிழமை மத்தியானம் வரைக்குமே இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் கிரிவலம் போயிட்டு வரத்துக்கு ரொம்ப ஒரு டைமிங் ஆப்டாக இருக்கும். ஸோ வெள்ளிக்கிழமை நைட்லேருந்து நீங்கள் கிரிவலம் போகலாம். அதே போல் சிவபெருமான இந்த நாளில் வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லது. கிரிவலம் போயிட்டு வரும்பொழுது உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீர்ந்து போகும். ஸோ நம்பிக்கையோடு வந்து ட்ரை பண்ணுங்கள். எம்பெருமான் ஈசனை ரொம்பவே பிடிக்கும்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஓம் நமச்சிவாய அப்படின்ற இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மந்திரத்துக்கு இணையான ஒரு மந்திரம் கிடையவே கிடையாது. ஸோ வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் உங்களுடைய மனசார சொல்லி பாருங்கள். பல பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்ந்த நிம்மதி கிடைக்கும், தெளிவு கிடைக்கும். மறக்காமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க கன்னிராசி நேயர்களுக்கு பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்களில் புதன் பகவான் பலம் பெற்று இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசியில் 11வது இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. ஸோ இந்த டைமில் நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உங்களுடைய வேலைகள் எவ்வளவு இருந்தாலும் சலிக்காமல் வந்து செய்வீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களுக்கு எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் நிறைய யுக்திகளை எல்லாம் நீங்கள் வந்து கையாளுவீங்க. இந்த வியாபார யுக்தி அப்படின்றது யாருக்கு நல்லா தெரியுதோ அவங்க வியாபாரத்தில் மிகப்பெரிய வெற்றிகளை வந்து அடைவாங்க. அதன் மூலமாக நிறைய லாபங்களை வந்து பெருக்குவாங்க, பன்மடங்கு வந்து உயர்ந்து காட்டுவாங்க. ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயங்கள் தான். ஸோ கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா ரொம்ப லாபங்கள் அதிகமாகவே வந்து கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பங்குச்சந்தை முதலீடுகள் செய்திருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான இன்கம் வந்து காத்துட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய கன்னிராசி நேயர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் உங்களுடைய வியாபாரம் களை கட்டுங்க. ஆடி மாதம் இல்லையா, ஸோ வியாபாரம் ஆன்லைனில் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் நிறைய ப்ராடக்டை வந்து நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள். 6ஆம் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் அந்த இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதாவது வெளிநாட்டில் வேலைக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இந்த டைமில் உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் அந்நிய மொழி பேசக்கூடியவங்களுடைய உதவி கிடைக்கும். வேற்றுமொழி பேசக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய உதவிக்கரங்கள் நீட்டுவாங்க. மேலும் இதனால் உங்களுக்கு இந்த டைமில் மருத்துவ விரய செலவுகள் எல்லாம் கட்டுக்குள்ளே வரும். இது வரைக்குமே நிறைய மருத்துவ செலவுகளெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கூட இப்போ எல்லாமே சரியாக போயிடுங்க. திடீர்னு எதிர்பாராமல் உங்களுக்கு பணம்லாம் வந்து கிடைக்கும். பண வரவுகள் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு எவ்வளவு பண தேவைகள் இருந்தாலுமே கூட திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக எங்கிருந்தோ எப்படியோ உங்கள் கைக்கு பணம் வந்துடும். ஸோ பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு இருக்குது. அதுவும் பௌர்ணமிக்கு அப்புறமா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரைக்குமே சூரியன் உங்களுக்கு 11வது இடத்துல தான் இருக்கிறாருங்க. அதுவும் பலமாக இருக்கிறாரு. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமில் நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். அரசாங்கத்தின் மூலமாக நிறைய உதவிகளை கூட நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அரசியலில் உங்களுக்கு செல்வாக்கானது கூடி காணப்படும். அரசியலில் இருக்கக்கூடியவங்களாம் ஒரு புது பொலிவோடு வந்து இப்போ வந்து காணப்படுவீங்க. மேலும் 21ஆம் தேதி வரைக்குமே சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 10வது இடத்துல பலவீனப்பட்டிருக்கிறாருங்க. ஸோ குடும்பத்தில் அதனால் அமைதி அப்படின்றது கண்டிப்பாக வந்து கெட்டு போகும். குடும்பத்தில் அதுவும் கணவன் மனைவிக்குள்ளே நிறைய பிரச்சனைகள்லாம் உருவாகும், வாக்குவாதங்கள்லாம் ஏற்படும். மேலும் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் உங்களுக்கு திருப்தி இருக்காது. ஆனால் 21ஆம் தேதிக்கு அப்புறமா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு வந்து மாறிடுவார். அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலுமே கூட சின்ன சின்ன பிரச்சனைகளை பெருசாக்காதீங்க. மேலும் பணி சுமையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். அது இல்லாமல் கன்னிராசிக்காரங்களாம் இந்த டைமில் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்துக்கோங்க. யார் ஒரு பெண்ணால் உங்களுக்கு அவப்பெயர் வந்தது ஏற்படலாம், கவனமாக இருங்க. அந்த பெண் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதாவது அம்மா மூலியமாகவோ அல்லது அக்கா தங்கைகள் மூலமாகவோ உங்களுடைய மனைவி மூலமாகவோ அல்லது உங்களுடைய நட்பின் மூலமாகவோ இப்படி யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். உறவினர்களாக கூட இருக்கலாம். யார் மூலியமாவது உங்களுடைய பெயர் கெட்டு போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலையானது உருவாகும். ஸோ அதனால் அந்த விஷயத்தில் கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப ரொம்ப வந்து கவனமாக இருந்துக்கோங்க. குடும்ப உறவுகளுக்குள்ள இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரிசலை ஏற்படுத்தி கொடுத்துடும். 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக குடும்பத்தில் நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து பொய்யா போகிற மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடந்துடும். ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. அதனால் என்ன பண்ணணுன்னா இந்த டைமில் முழுமையாக யாரையும் நீங்கள் நம்பாதீங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும் செய்யுங்க. 12வது இடத்துல கேது பகவான் வேறு இருக்கிறாரு. அதனால் ஆன்மீகத்தில் எண்ணங்கள் அதிகரிக்கும். தெய்வத்தை மட்டுமே நம்புங்க. அவங்க மட்டும்தான் உங்களுக்கு கூட இருந்து துணையாக இருக்க போகிறாங்க. ஸோ அடிக்கடி நீங்கள் கோவில் வழிபாட்டு தலங்களுக்கு போயிட்டு வாங்க. அதெல்லாம் உங்களுக்கு நிம்மதியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மனசில் ஒரு தெளிவை கொடுக்கும். எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலுமே இறைவன் உங்களை கைவிட மாட்டார். ஸோ தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க. அதுவும் குறிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பண விவகாரங்கள்லாம் நீங்கள் எச்சரிக்கையாகவே இருந்துக்கோங்க. ஏன்னா 10வது வீட்டில் குரு பகவான் இருக்கிறாரு. ஸோ தொழிலை விரிவாக்கம் செய்யணும் அப்படின்றதுக்காக பெருசாக எதுவும் செலவு செய்ய வேணாம். சொல்லப்போனால் இந்த டைமில் தொழிலை நீங்கள் விரிவாக்கமே செய்யாதீங்க, எதுவும் பண்ணாதீங்க. எப்போதும் என்ன செய்கிறீங்களோ அது மாதிரி செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா வருமானம் உங்களுக்கு எப்போதும் போல் வந்துகிட்டே இருக்கும். ஆடம்பர செலவுகளால் உங்களுடைய கையிருப்புகள் வந்து கரைந்து போகலாம். அதனால் அவசரப்பட்டு ஆடம்பரமாக செலவுகள் வந்து பண்ணிடாதீங்க. ஆனால் கடன் வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் கூட ஏற்பட்டுடும். ஒருவேளை நீங்கள் ஆடம்பரமாக செலவு செய்யக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் சந்திக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் ராசிக்குள்ளேயே செவ்வாய் வேறு இருக்கிறாரு. அதனால் முன்கோபமும் அதிகமாக தான் இருக்கும். அதனால் அதுக்காக அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்காதீங்க. சகோதர சகோதரிகள்கிட்டலாம் விட்டு கொடுத்து போங்க. அப்போ தான் உங்களுக்கு பிரச்சனைகளும் எதுவும் ஏற்படாமல் இருக்கும். ஸோ இந்த பதிவு கன்னிராசி நேயர்களுக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.